ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திவக்கியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்மயம் யமோகதஸ்ஸராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்மகளாபிராமம் ஸ்ரீமத்தங்கிரவிலும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேனும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் அரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளியிருத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியிருத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியிருத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தெந்தோள் மணிவண்ணா உன் செவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவானின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று அமைந்துரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சா ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஆச்சாரிய புருஷர்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாவது ஸ்தலமாக நாம் அனுபவிக்க இருப்பது வடவரங்கம். பஞ்ச பஞ்சரங்கம் என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான ரங்கநாதர் கோயில்களிலே இதுவும் ஒன்று. இந்த பட்டியலின் கடைசி இடம் வடக்கிற்கு வடக்கே அமைந்திருப்பதால் வடவரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. தம் தமிழில் வட என்றால் வடக்கு திசை. இன்னொரு அர்த்தம் வா வடம் என்றால் ஆலமரத்துக்கு வடம் என்று பெயர், அக்ஷய வட என்று கூட அழைப்பார்கள். இது ஆலமரங்கள் நிறைந்த காடாக இது அமைந்திருந்ததால் வா வாதரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. அது பின்னால் வடவரங்கம் என்று ஆகிவிட்டதாகவும் சொல்கிறார்கள். இன்று இப்பகுதியில் ஆலமரங்கள் அதிகம் இல்லாவிட்டாலும் கோவிலுக்கு அருகில் காணப்படும் ஒரே ஒரு ஆலமரம் இதற்கு நன் இதை நம்பும்படியாக இருக்கிறது. இங்கு ஜம் ஜம்புகேஸ்வரர் என்ற பழங்கால சிவன் கோயிலும் உள்ளது. ரங்கநாதன் மற்றும் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் கோயில்கள் ஒன்றுக்கொன்று அருகில் அமைந்துள்ளதால் இந்த ரங்கா இந்த இடம் ஸ்ரீரங்கத்தைப் போலவே புனிதமாக காணப்படுகிறது. ஏன்னா ஸ்ரீரங்கத்துலேயும் ஜம்புகேஸ்வரர் கோயில் திருவானக்காவல்னு பக்கத்தில் இருக்கும்.
இயற்கையின் சீற்றத்தாலும் கொள்ளிடத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தாலும் இரண்டு கோயில்களும் இப்பொழுது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளன. ஒரு காலத்தில் வடக்கு நோக்கி திரும்பிய பிறகு உத்தரவாகினி கோயில்களுக்கு அருகில் ஆறு பாய்ந்து கொண்டிருந்தது. தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பாயும் ஒரு நதி குறிப்பாக புனிதமாக கருதப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்ப ஆண்டுகளில் வட வடவரங்கம் கிராமத்தின் பெரும்பகுதி வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டது. அப்போதிருந்து கும்பகோணத்தில் உள்ள கோயில் மிகவும் பிரபலமான பஞ்சரங்க பஞ்சரங்க ஸ்தலமாக மாறியுள்ளது. இந்த இடம் சத்தியயுகத்தில் புன்னகவனச்சேத்திரம் என்றும், திரேதா யுகத்தில் துளசி வனம் என்றும், துவாபர யுகத்தில் வகுலாபரண்யம் என்றும், கலியுகத்தில் வடாரண்யம் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோயிலுடன் தொடர்புடைய பல புராண கதைகள் உள்ளன. ரங்கநாதரின் ரங்கநாதருடைய மூலவர் சிலை மற்ற இடங்களில் உள்ள சிலைகளுடன் ஒப்பிடும்போது மிகவும் சிறியதாக இருப்பதால் இது பாலரங்கம் என்று கூட அழைக்கப்படுகிறது. இங்கு ஜம்முதா ஜம்புநாதர் என்று அழைக்கப்படும் ஜம்புகேஸ்வரர் தனி சன்னதியில் வழிபடப்படுகிறார். இருப்பினும் ஸ்தல புராணம் பற்றி அதிகமாக தெரியவில்லை. இங்குள்ள தெய்வம் அகிலாண்டேஸ்வரி என்று அந்த ஜம்புகேஸ்வரர் கூடிய இருக்கக்கூடிய இதில் தெரியுது. இந்த இடத்தை அடைய ஒருவர் சென்னை சிதம்பரம் சாலையில் பயணித்து கொல்லருள் மற்றும் சீர்காழி வழியாக சென்று பின்னர் பிரதான சாலையிலிருந்து பிரிந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்து வடவரங்கத்தை அடைய வேண்டும். இது சீர்காழிக்கும் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கும் இடையில் அமைந்துள்ள ஸ்தலம் என்பதை கூறி அந்த வடவரங்க ரங்கநாதருடைய அருளை வேண்டி நாம் நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜுக்கு ஜெய. ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோர் அம்பாவை இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆமும் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலர் அம்பாவை செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.